أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد كرمنا بني آدم إلى آخره. صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, தற்போது இந்தியாவையும் தாண்டி உலகமெல்லாம் சமீபத்தில் நடந்த காஷ்மீரில் நடந்த ஒரு துயர நிகழ்வை பற்றி பேசி வருவதை நாம் எல்லாம் அறிவோம். இருபதற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள், அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள் என்பது பற்றி பேசப்படக்கூடிய இந்த நேரத்தில் இஸ்லாம் மனித உரிமைகள் தொடர்பாக என்ன சொல்கிறது என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்வது இந்த நேரத்தில் நமக்கு பொருத்தமாக இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நான் ஆரம்பத்தில் ஓதிய வசனத்தில் சொல்கிறான், வலக்கத் கர்ரம்னா பனி ஆதம, நிச்சயமாக ஆதமுடைய சந்ததிகளை நாம் கண்ணியப்படுத்தினோம் என்பதாக சொல்கிறார். உண்மையிலேயே கோடான கோடி படைப்புகளுக்கு மத்தியில் மனிதனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழகாக படைத்திருக்கிறான் என்பதையும் கடந்து அவனுக்கென்றே சொர்க்கத்தையும் அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான். இறைவன் எப்படி வாழச் சொன்னானோ அப்படி வாழுகின்ற போது அவன் சொர்க்கத்தையே அடைவான் என்பதுதான் உண்மை. இறை கடமையை தாண்டி பிற கடமைகள் விஷயத்தில் சரியாக முறையாக நடந்து கொண்டால் சொர்க்கம் செல்வான் என்று சொல்கின்ற மார்க்கம் இஸ்லாம். அதே நேரத்தில் அவன் அதற்கு முரண்பட்ட வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அவன் செல்லுமிடம் நரகம் என்பதையும் எச்சரிக்கை செய்யக்கூடிய மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. மனிதன் ஒரு சிறந்த படைப்பு.
அந்த மனிதன் இஸ்லாம் கூறுகின்ற அமைப்பில் சுய கட்டுப்பாடுகளை பேணியவனாக, நல் ஒழுக்கத்தை பேணியவனாக, தன்னுடைய தன்னியத்தை தன்னுடைய கண்ணியம் காத்து மற்றவருடைய மானம் மரியாதை கண்ணியத்தை காப்பதோடு பிற உயிர்களையும் மான மரியாதைகளையும் மதிப்பளித்து வாழ்வானையானால் அன்பானவர்களே, உலகத்தில் மட்டுமல்ல மறுமையிலும் உயர்ந்த அந்தஸ்தை அந்த மனிதன் பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் சொல்ல போனால், இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மனிதன் குறையேதும் வைத்துவிட்டால் அந்த மனிதன் இறைவன் நாடினால் மன்னிக்கப்பட்டு விடுவான், மன்னிப்பை பெற்றுக் கொள்வான். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அல்லாது பிற கடமைகளுடைய விஷயத்தில் மனிதன் தீங்கு இழைப்பானையானால் பாதிக்கப்பட்ட மனிதன் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை ஒரு பொழுது மன்னிக்க மாட்டான். இது இஸ்லாம் கூறுகின்ற ரொம்ப அற்புதமான விஷயம். தொழுகையில, நோன்பு வைப்பதில், ஜக்காத்து கொடுக்கும் விஷயத்தில ஏதாவது குறை இருந்தால் அல்லாஹ் நாடுனா என்ன செய்யுமா, அந்த மனுஷனை மன்னிச்சிடுவான். பிற மனிதனுடைய பொருளை அபகரித்தான், பிறருக்கு மோசம் செய்தான், தீங்கு விளைவித்தான், பிறரை கொலை செய்தான் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு பொழுதும் அவரை மன்னிப்பது இல்லை. பாதிக்கப்பட்ட மனிதன் மன்னித்தால் தான் அல்லாஹ்வே மன்னிப்பான் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் அப்படின்னு சொன்னா, பிற மனிதனுடைய உரிமைகள் விஷயத்தில் நாம் எவ்வளவு கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. சஹாபாக்கள் குழுமி இருக்கின்ற ஒரு சபையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கேள்வி தொடுத்தார். உங்களில் யார் நஷ்டவாளி அப்படிங்கிற கேள்வி. நஷ்டவாளி என்பவன் யார்? சஹாபாக்கள் சொன்னார்கள், யார் ரசூலுல்லாஹ், யாரிடத்தில் தீனார்கள் இல்லையோ அவர்கள் நஷ்டவாளி. பணம் காசு இல்லை அப்படின்னு சொன்னா மற்ற மனிதர்கள் கூட என்ன செய்ய மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, யாரிடத்தில் தீனார் இல்லையோ அவர்கள் நஷ்டவாளி. உலகத்தில் வாழ்வதற்கு வசதி வாய்ப்புகள் தேவை, யார்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லையோ அவர்கள் நஷ்டவாளி என்று நபி இடத்திலே சொன்னபோது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான உண்மையான பதிலை சஹாபாக்களுக்கு சொல்வதன் மூலமாக இந்த சமூகத்திற்கு சொல்கிறார்.
உண்மையில் யார் நஷ்டவாளி தெரியுமா? மறுமை நாளில் ஒரு மனிதன் வருவான். உலகத்தில் வாழும் காலத்தில் தொழுதிருப்பான், நோன்பு வைத்திருப்பான், ஜக்காத் கொடுத்திருப்பான், ஏராளமான நன்மையான காரியங்களை செய்த நிலையில் அதிகமான நன்மைகளோடு அந்த மனிதன் மறுமை நாளில் வருவான். அவன் வருகின்ற நேரம் அவனை சுற்றி ஏராளமான மக்கள் ஒன்று கூடியிருப்பார்கள். அந்த ஒன்று கூடி இருக்கக்கூடிய மக்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், இந்த மனிதன் என்னை உலகத்தில் வாழும் காலத்தில் ஏசினான், இந்த மனிதன் நான் செய்யாத ஒன்றுக்கு என் என் மீது பழி சுமத்தினான், இந்த மனிதன் என்னுடைய செல்வத்தை என்னுடைய அனுமதி இல்லாமல் சாப்பிட்டான், இந்த மனிதன் என்னை கொலை செய்தான் என்று பல மனிதர்கள் அந்த மனிதனை பற்றி அல்லாஹ்விடத்திலே முறையிடுவார்கள். இப்படி முறையிட்ட போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்வான்? இவரிடம் இருக்கக்கூடிய நன்மைகளை பாதிக்கப்பட்ட மனிதனிடத்திலே கொடுப்பார். ஏராளமான நன்மைகளை கொண்டு வந்திருக்கிறான், தொழுதிருக்கிறான், நோன்பு வைத்திருக்கிறான், ஜக்காத் கொடுத்திருக்கிறான். ஆனா என்ன பிரயோஜனம்? உலகத்தில் வாழும் காலத்தில் அடுத்தவனை அடித்திருக்கிறான், திட்டி இருக்கிறான், பழி சுமத்திருக்கிறான், கொலை செய்திருக்கிறான். அப்ப பாதிக்கப்பட்ட மக்கள் அல்லாஹ்விடத்தில் முறையிடுகின்ற போது அல்லாஹ் என்ன செய்வான்? இவனிடத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளை பாதிக்கப்பட்ட மனிதனுக்கு கொடுப்பான். ஒரு கட்டத்தில் நன்மை அனைத்தும் முடிந்துவிடும். இப்ப இவனிடத்தில் நன்மை இருக்காது, பாதிக்கப்பட்ட மனிதன் மிச்சம் இருப்பான். பாதிக்கப்பட்ட மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய தீமைகளை எடுத்து அநீதம் செய்த இந்த மனிதனிடத்திலே அல்லாஹ் தஆலா சேர்ப்பான். இந்த செய்தியை சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு சொன்னாங்க, இப்படிப்பட்டவன் தான் நஷ்டவாளி. அந்த மனிதனுடைய முடிவு எப்படி இருக்கும் தெரியுமா? நன்மையோடு வந்த மனிதன் தீமையை சுமந்த நிலையில் நரகத்திற்கு செல்வான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, பிற மனிதனுக்கு நாம் கண்ணியம் செலுத்த வேண்டும். அவனுடைய உரிமைகளில், உடைமைகளில், உயிர்களில் கை வைத்தால் பாதிக்கப்பட்ட மனிதன் முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்பது அல்ல. அந்த மனிதன் யாராக இருந்தாலும் அந்த பாதிக்கப்பட்ட மனிதனுடைய விஷயத்தில் நாளை மறுமை நாளில் விசாரணை செய்யப்படும். அந்த அநீதம் செய்த மனிதன் நிச்சயமாக தண்டிக்கப்படுவான் என்பதைத்தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற இந்த நபிமொழி நமக்கு எடுத்துச் சொல்கிறது. இந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டது.
அப்ப மனித உரிமைகள் எப்பொழுதுமே பாதுகாப்பு பெறணும். அந்த விஷயத்துல நாம் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ளணும். மதங்களை கடந்து மற்ற மனிதர்களிடத்தில் நாம் இணக்கமாக அன்போடு வாழ வேண்டும் என்பதை இந்த நபிமொழி நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. மனித உரிமைகள் என்பது நான்கு வகையாக பார்க்கப்படுகிறது. ஒன்று உயிர் பாதுகாப்பு, இரண்டாவது உடைமைகள் பாதுகாப்பு, மூன்றாவது கண்ணியம் பாதுகாப்பு, நான்காவது தன் சார்ந்திருக்கக்கூடிய கொள்கை விஷயத்தில் பாதுகாப்பு. இந்த நான்கு விஷயங்களும் அடிப்படையான. அன்பானவர்களே, காஷ்மீரில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் இருக்கிறது, சந்தேகத்திற்கும் இடமில்லாத மனித உரிமை மீறல் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். துன்யா சார்ந்த விஷயங்களில் அவர்கள் தண்டிக்கப்படாவிட்டாலும் நாளை மறுமை நாளில் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள் என்பதை இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே பிற மனிதனை கொலை செய்யும் விஷயம் தொடர்பாக நமக்கு பதிவு செய்து தருகிறார். ஒரு மனிதன் ஒரு கொலைக்கு பகரமாக அல்லது பூமியில் ஏற்படக்கூடிய குழப்பத்தை தடுப்பதற்காக வேண்டி பிற மனிதனை கொலை செய்யாமல் ஒருவன் கொலை செய்வானேயானால் அந்த மனிதன் ஃபகஅன்னமா கத்தல அன்னாஸ ஜமீஆ, அவன் கொலை செய்தது ஒருவனாக இருந்தாலும் அனைத்து மனிதர்களையும் கொலை செய்தவனை போல என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கிறார். இரண்டு விஷயத்திற்காக வேண்டி கொலை செய்வதற்கு அனுமதி உண்டு. தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த ஒருவனை ஒருவன் கொலை செய்தான், இந்த கொலைக்கு பகரமாக என்ன செய்யலாம்? அவனை கொலை செய்யலாம். அரபு தேசங்கள்ல இது மாதிரி நிகழ்வுகளை நாம பார்க்க முடியும். இரண்டாவது, பூமியிலே கடுமையான குழப்பத்தை ஒரு மனிதன் ஏற்படுத்துகிறார். அந்த குழப்பங்களை தடுப்பதற்காக வேண்டிய ஒரு மனிதன் என்ன செய்யலாம்? கொலை செய்யலாம். மூன்றாவது ஒரு தேர்வு என்பது கிடையாது. அன்பானவர்களே, இப்படி அநியாயமாக முறையில ஒரு மனிதன் கொலை செய்யப்பட்டால் இஸ்லாத்தினுடைய பார்வையில் அவன் ஒருவனை கொன்றாலும் அனைத்து மக்களையும் கொன்றவனுக்கு ஒப்பானவனாக அவன் பார்க்கப்படுவான் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. அதே நேரத்தில் ஒரு முஸ்லிமை ஒரு முஸ்லீம் வாழ வைத்தால் அல்லது முஸ்லீம் அல்லாதவனை ஒரு முஸ்லீம் வாழ வைத்தால் எல்லா மனிதர்களையும் வாழ வைத்தவனை போல என்று இஸ்லாம் அவரை போற்றுகிறது என்பதையும் குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்பானவர்களே, இஸ்லாம் நமக்கு எல்லா செய்திகளையும் எடுத்துச் செல்லக்கூடிய உன்னதமான மார்க்கம்.
பிற மனிதனை எப்படி நாம் கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதையும் கற்றுத் தருகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு பெண்மணி வர்றாங்க. நபிக்கு பால் ஊட்டிய, பால் கொடுத்து வளர்த்த ஹலீமா சஅதியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய சகோதரி. நபிக்கு பால் கொடுத்த பெண் அல்ல, அந்த பெண்ணின் சகோதரி அங்கே வர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தலைப்பாகையை கழட்டி கீழே விரித்து அந்த பெண்ணை அமர வைத்து அழகு பார்த்தார். இந்த அளவிற்கு கண்ணியப்படுத்தினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த குணங்களில் ஒன்று இப்படி, தன்னுடைய தலையில் இருந்த தலைப்பாகையை தரையில் விரித்து பிறரை அமரச் செய்து கண்ணியப்படுத்தக்கூடிய பழக்கம். இன்னொரு ஹதீஸ்ல நாம பார்க்கிறோம், இஸ்லாத்தை ஏற்காத ஒரு மனிதர் அங்கே வருகிறார். அப்பொழுதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே அமைப்பில் நடந்து கொண்டார்கள். தலையில் இருந்த தலைப்பாகையை எடுத்து தலை தரையில் விரித்து அந்த மனிதரை அமர வைத்து கண்ணியப்படுத்தினார்கள் அப்படிங்கிற செய்தியை ஹதீசுகள்ல நாம பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, பிற மனிதனுடைய உரிமைகள் விஷயத்தில் நாம் ரொம்ப கவனமாக நடக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பெரியவராக இருந்தாலும் சரி, சிறியவராக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் அவர்களுடைய உரிமைகள் என்பது உண்டு. அதை பிற மனிதர்கள் என்ன செய்யணும், காக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில இருக்கிறாங்க. நபியிடத்திலே ஒரு பாத்திரம் நிரம்ப பால் கொண்டு கொடுக்கப்படுகிறது. பொதுவாகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க, வலதுபுறமாகத்தான் என்ன செய்வாங்க கொடுப்பது வழக்கம். முதல் முதலாக தான் குடித்து விட்டு அந்த பாலை வலதுபுறமாக கொடுப்பது வழக்கம். வலதுபுறமா பார்க்கிறாங்க, ஒரு சின்ன பையன் உட்கார்ந்து இருக்கிறார். இடதுபுறத்துல தன்னுடைய அன்பு தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருக்கிறார். இப்ப என்ன செய்யறது? வலதுபுறமா தான் கொடுக்கணும், அதெல்லாம் உயர்ந்த ஒரு அமைப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவரிடத்திலே அனுமதி கேட்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிறுவராக இருக்கிறார்கள். அவர்கள் அனுமதி கொடுக்க மறுத்தார்கள். அனுமதி கொடுக்கல. ஏன் தெரியுமா? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உமிழ்நீர் பட்ட அந்த பாலை மற்றவர்களுக்கு நாம் எப்படி விட்டுக் கொடுக்க முடியும் என்பது அவர்களுடைய எண்ணம்.
கடைசியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாலை அந்த சிறுவரிடத்தில் கொடுத்தார்கள் என்பதை ஹதீசுகள்ல நாம பார்க்கும்போது யாருடைய உரிமை விஷயத்திலும் நாம கை வைக்க கூடாது என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அது யாராக இருந்தாலும் அவர்களுக்கென்று ஒரு கண்ணியம் இருக்கிறது. நாம் எங்கே ஒதுக்கப்பட்டு விட்டோமோ அப்படிங்கிற கவலை கூட அந்த சிறுவருடைய உள்ளத்தில் வந்துவிடக் கூடாது என்பதற்காக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கேட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம பார்க்கும்போது ஒரு முஸ்லிம் என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இஸ்லாம் கற்றுத் தருகிறது. அன்பானவர்களே, அப்ப உரிமைகளுடைய விஷயத்தில கூட ஒரு கண்ணியம் காக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா ஒரு உயிரை பறிப்பதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை என்பது தெளிவான ஒன்று. மனித உயிர்களுக்கு மட்டுமல்ல, பிற உயிர்களுடைய விஷயத்தில் நாம் என்ன செய்யணும்? அதற்குண்டான கண்ணியத்தை நாம் காக்க வேண்டும். ஒரு பெண்மணி ஒரு பூனையை கட்டி போட்டார். உணவும் கொடுக்கல, தண்ணீரும் கொடுக்கல, அதை அவிழ்த்தும் விடல. கடைசி அந்த பூனை செத்து மடிந்தது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதனாலேயே அந்த பெண்மணி நரகம் சென்றாள் என்று சொன்னார்கள். ஒரு பூனை தானே அப்படின்னு சொல்லி நாம என்ன செய்யக்கூடாது, இஷ்டத்திற்கு அதை கஷ்டப்படுத்தக்கூடாது. அதற்கென்று சில கடமைகள், உரிமைகள் நமக்கு இருக்கிறது. முடிந்தால் உணவு கொடுக்கணும், தாகம் தணிக்க தண்ணீர் கொடுக்கணும், குறைந்தபட்சம் அதை அவிழ்த்து விடணும். அது வேற எங்கேயாவது போய் என்ன செய்யும், அதை சாப்பிட்டு உயிர் வாழும். அதை கஷ்டப்படுத்தி ஒரு மனிதன் சாகடித்தானேயானால் அவன் செல்லும் இடம் நரகம் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்படின்னா அடுத்தவருடைய உயிரில் கை வைப்பதற்கு யாருக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்லித் தரும் பாடம். அதுபோல ஒரு விபச்சாரம் செய்த ஒரு பெண்மணி ஒரு நாய் தாகத்தால் இருந்தபோது அந்த நாயினுடைய தாகம் தணிக்க தண்ணீர் கொடுத்தாள் என்கிற ஒரே காரணத்திற்காக அவள் செய்த வேலை விபச்சாரம். ஆனால் இது போன்ற ஒரு உயிரை பாதுகாத்தாள் என்கிற ஒரே காரணத்திற்காக அந்த பெண்மணி சொர்க்கம் சென்றாள் அப்படிங்கிற விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தர்றாங்க. நம்ம உயிருடைய விஷயத்துல நாம் இரக்கத்தோடு நடந்து கொண்டால் நாம் சொர்க்கம் போகலாம். ஒரு உயிர் பறிபோவதற்கு நம்முடைய கடுமையான காரியங்கள், செயல்கள் காரணமாக இருந்தால் அந்த செயல் நரகத்திற்கு மனிதனை கொண்டு சேர்க்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தர்றார்.
அன்பானவர்களே, பிற உயிர்களுடைய உரிமைகள் அது எந்த நிலையில் இருந்தாலும் பாதுகாப்பு பெறணும். அவன் முஸ்லீமா முஸ்லீம் இல்லையா, அவன் மனுஷனா மனுஷன் இல்லையா என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எதுவாக இருந்தாலும் அவைகள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்திற்கு ஒரு யூத மனிதன் வருகிறார். யூத மதத்தை சார்ந்த ஒரு அறிஞரும் கூட வந்தவர் நபியினுடைய பெயரை சொல்லி அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அஸ்ஸலாமு அலைக்க யா முஹம்மது அப்படின்னு சொல்லி சொன்னார். சஹாபாக்களுக்கு கோபம் வந்துச்சு. ஏன்னா நபியை யா ரசூலுல்லாஹ் என்று அழைத்து பழக்கப்பட்டவர்கள் சஹாபாக்கள். அல்லாஹ்வுடைய தூதரை என்று அன்பொழுக அழைத்தவர்கள் சஹாபா பெருமக்கள். அந்த சஹாபாக்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு யூத அறிஞர் வந்தவர் அஸ்ஸலாமு அலைக்க யா முஹம்மது அப்படின்னு சொன்ன உடனே சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் வேகமாக அந்த யூதனை குத்தினேன். கையால குத்தினார். அந்த யூதர் கீழே விழுந்தார். விழுந்து எழுந்தவர் கேட்டார், நான் என்ன தவற சொல்லிட்டேன்? முஹம்மதுடைய குடும்பத்தார்கள் முஹம்மதுக்கு வைத்த பெயரை சொல்லிதானே நான் அழைத்தேன். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முஹம்மது தானே பெயரை வச்சாங்க, பேரை சொல்லிதானே நான் அழைத்தேன், என்னையே தாக்குனீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டார் அந்த யூத அறிஞர். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உண்மைதான், எனக்கு என்னுடைய குடும்பத்தார்கள் முஹம்மது என்றுதான் பெயர் வைத்தார்கள். இந்த யூத அறிஞர் என்னை முஹம்மது என்று அழைத்தது எந்த விதத்திலும் குறை எதுவும் இல்லை, நீங்க அவரை இப்படி செஞ்சிருக்க கூடாது என்று எச்சரிக்கை செய்தார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்முடைய மதத்தை ஏற்காத ஒரு மனிதராக இருந்தாலும், ஏன்னா நான் அல்லாஹ்வுடைய ரசூல் என்று நீங்கள் நம்பி இருக்கிறீர்கள், நீங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள், அதனால்தான் யா ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரே என்று அழைக்கிறீர்கள். ஆனா அவருக்கு அந்த நம்பிக்கை இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இறைவன் அல்லாஹ் என்ற நம்பிக்கை இருக்கிறது, அல்லாஹ் அனுப்பிய தூதராக நான் இருக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த யூதருக்கு இல்லை. அதனால்தானே என்னை அவர்கள் ஈமான் கொண்டல. ஆனால் அவர் என்னுடைய பெயரை வைத்து அழைக்கிறார் என்கிற போது அதில் எந்த குற்றமும் இல்லை என்கிற செய்தியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்ட அந்த விதம் தெளிவுபடுத்தியது.
என்னுடைய குடும்பத்தார்கள் வைத்த அந்த பெயரை கொண்டு அழைப்பது எந்த விதத்திலும் தவறு அல்ல என்று சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி புரிய வைத்தார்கள் என்பதை நாம ஹதீசுகள்ல பார்க்கிறோம். அதுபோல யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதற்கு தீர்வு செல்லும் விஷயத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகச் சரியாகவே நடந்து கொண்டார்கள். ஒரு யூதன் ஒரு சிறுமியை இரண்டு கற்களுக்கு இடையில் அந்த சிறுமியின் தலையை வைத்து நசுக்கிவிட்டார். அந்த சிறுமி கடுமையாக பாதிக்கப்பட்டார். யார் இந்த காரியத்தை செய்தது என்று அந்த சிறுமியிடத்தை ஒவ்வொரு ஒவ்வொரு நபருடைய பெயராக சொல்லி சொல்லி விசாரித்த போது கடைசியாக அந்த யூதனுடைய பெயரை சொன்ன போது அந்த பெண்மணி சொல்வதற்கு கூட அவளால் சக்தி பெறவில்லை. தலையசைத்து அதற்கு ஒப்புதல் கொடுத்தாள். இவன் தான் இது போன்ற காரியத்தை என் மீது செய்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவு பிறப்பித்தார்கள். அந்த சிறுமி பாதிக்கப்பட்டதை போல, தாக்கப்பட்டதை போல அந்த யூதனும் தாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இரண்டு கற்களுக்கு இடையில் வைத்து அவருடைய தலையை வைத்து நசுக்கப்பட்டான் என்பதை ஹதீசுகள்ல நாம பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எல்லா மனிதனுடைய உயிர்களும் உடைமைகளும் பொருள்களும் மானமும் மரியாதையும் பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறது. சுருக்கமாக சொல்ல போனால், எந்த மனிதனும் தன்னுடைய உயிரை போக்குவதற்கு கூட அனுமதிக்கப்படவில்லை இஸ்லாத்தில். ஒரு மனிதன் விஷம் சாப்பிட்டு தற்கொலை செய்து கொள்வதற்கோ, அல்லது ஒரு மலையின் மீது ஏறி நின்று குதித்து தற்கொலை செய்து கொள்வதற்கோ, அல்லது ஒரு இரும்பு போன்ற ஆயுதங்களை கொண்டு தன்னை குத்தி காயப்படுத்தி தற்கொலை செய்து கொள்வதற்கோ மார்க்கத்தில் அனுமதி இல்லை. யாராவது ஒரு மனிதன் அதுபோன்று தற்கொலை செய்து கொள்வாரேயானால் நாளை மறுமை நாளில் நரகத்தில் அதுபோன்று கத்தியால் தன்னை குத்தி கொண்டு அவன் வேதனையை அனுபவிப்பான். மலை மீது ஏறி நின்று கீழே குதித்த நிலையில் அந்த வேதனையை அனுபவிப்பான். விஷம் சாப்பிட்டு கடுமையான சிரமப்பட்டு தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வான். இதுதான் அவனுக்கான தண்டனை என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை ஹதீஸ்களை நாம பார்க்கும்போது, தன்னுடைய உயிரை கூட மாய்த்துக் கொள்வதற்கு இஸ்லாம் அனுமதி யாருக்கும் கொடுக்கவே இல்லை. அப்படிங்கிற போது பிற மனிதனுடைய உயிரை எடுப்பதற்கு யாருக்கு அனுமதி உண்டு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீதவான். அவன் துன்யாவில் செய்யக்கூடிய எல்லா காரியங்கள் தொடர்பாக நாளை மறுமை நாளில் விசாரிப்பார்.
யாராவது பிறருக்கு தீங்கு செய்திருந்தால் அது தொடர்பாக விசாரிக்கப்படுவார். அவன் ஏசி இருந்தாலும், திட்டி இருந்தாலும், பிறருடைய பொருளை அபகரித்திருந்தாலும், பிறரை கொலை செய்திருந்தாலும் நாளை மறுமை நாளில் விசாரிக்கப்படுவான். அதில் முதல் விசாரணையே பிற மனிதனை கொலை செய்தது தொடர்பாக இருக்கும் என்பதையும் ஹதீசுகளை நாம பார்க்கும்போது, அன்பார்ந்தவர்களே, காஷ்மீரில் நடைபெற்ற சுற்றுலா பயணிகள் மீது தொடுக்கப்பட்ட இந்த கொலைகள் இருக்கிறதே, அது ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒன்று. அதுவும் இஸ்லாத்தினுடைய பார்வையில் ரொம்ப கடுமையானது, கொடுமையானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதத்துடைய சந்ததிகள் அனைவர்களையும் கண்ணியப்படுத்தி இருக்கிறான். அந்த கண்ணியத்தை எல்லோர்களும் காக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் தன்னுடைய மார்க்கம் சார்ந்து அனைத்து கடமைகளை நிறைவேற்றுவதோடு அவன் தீன் பிரகாரம் வாழ்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று நபியினுடைய வாழ்வு முறை நமக்கு கற்றுத்தருகிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்ல எண்ணங்களோடும் நல்ல வழிமுறைகளோடும் நாம் வாழக்கூடிய நசீபை எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் தந்த அருள் புரிவானாக. ஹிதாயத்தினும் நேரான வழியில் நடக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.